ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சந்தவிருத்தம் Pasuram 111. துதிக்கத் தகுந்த உன்னை உன்னுடைய நற்குணங்களையும் குற்றமாக்கி முடிந்தவரையில் நிந்தித்தான் சிசுபாலன். அவனுக்கு நற்கதி அளித்தாய். சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் ஒப்பற்ற ஓர் சண்டை நடந்தது. அப்போது உன் கோபம் என்னும் நெருப்பாலே முடிந்து போனான் வாலி. அவனுக்கும் நற்கதி அளித்தாய். இவ்வாறு உன்னை பழித்தாலும் எதிர்த்தாலும் கூட மோட்சத்தை அடையலாம் என்று ரிஷிகள் கூறுவர். அதனால் நீ குற்றங்களை பொறுக்கைக்கு காரணமான கருணை, பொறுமை போன்ற நற்குணங்கள் நிறைந்தவன் என்பது வெளிப்படுகிறது. உன்னை அறிந்தவர் அறியாதவர் என்று உலகிலுள்ள அனைவருக்கும் தலைவனாக இருப்பவனே, உன்னை தவிர வேறு கதியில்லாத உன்னையே எதிர்பார்த்திருக்கும் அடியேன் உன்னை வழிபடுகின்றேன். அந்த வழிபாட்டில் அடியேன் அறியாமல் செய்த குற்றங்களை பொறுத்து குணமாக கொள்ள வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.